சிகரெட்டு, மது வந்து ரொம்ப காமனாக இன்றைக்கி உலகம் முழுவதும். நீங்கள் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியமான செக்ஸ் வாழ்க்கையோடு இருக்கணும்னா இந்த ரெண்டையும் அறவே தவிர்க்கணும். நிறைய பேர் வந்து சர்க்கரையை நான் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஆபத்து. அவங்க வாழ்நாள் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். பல நேரங்களில் பாலியல் பிரச்சனைகளுக்கு நாங்கள் மருந்துகள் கொடுக்கும்போது இந்த மாதிரியான மாத்திரைகளையும் சேர்த்து கொடுக்குறோம். வாரத்துக்கு மூன்று முதல் நான்கு முறை செக்ஸ் வச்சுக்கிறது உடல் நலனுக்கு நல்லது. வணக்கம். பயோ ஹேக்கிங் முதன் முதலாக எப்படி வந்தது? பயோ ஹேக்கிங் என்பது இப்போ நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம சுற்றுச்சூழல், உடல், மனம் இவற்றை சரியாக பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயங்களை அடைவது, அதுதான் பயோ ஹேக்கிங். ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான செக்ஸ், இதைத்தான் பயோ ஹேக்கிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பயோ ஹேக்கிங் முதன் முதல்ல எப்படி பா பார்வைக்கு வந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜைனர், நாசா விஞ்ஞானி ஜைனர் வெளியே வந்து ஜெனட்டிக் என்ஜினியரிங் மூலமாக கேஸ்பர் காஸ் சிஓஎஸ் நைன் என்ற ஜீனை எடிட் பண்ணி அதுக்கு அவருக்குள்ளேயே செலுத்தி கொண்டு ஒரு கட்டுமஸ்தான உடலை அவர் பெற்றார். அதை எல்லோருக்கும் டெமோ பண்ணி காட்டினார். ஆனால் அது விஞ்ஞானிகளிடையும் பொதுமக்களிடையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஒரு தனி மனிதர் வந்து ஜெனட்டிக் என்ஜினியரிங் பண்ணி எந்த கண்ட்ரோல் இல்லாமல், எந்த விதமான சூப்பர்விஷன் இல்லாமல் இப்படி பண்ணுவது என்பது ஆபத்தான பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்ற விமர்சனங்களை கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் தான் விஞ்ஞானிகள் வந்து இல்லை, இதை வந்து கட்டுப்பாட்டோட சரியாக இந்த ஜெனட்டிக் என்ஜினியரிங் பண்ணணும், கட்டுப்பாடற்ற முறையில் அவங்கவுங்க விரும்பியபடி பண்ணுறது ஆபத்தாக முடியலாம்ன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இந்த பயோ ஹேக்கிங் நாம் நமக்கு பண்ணிக்கலாமா? ஜெனட்டிக் என்ஜினியரிங் இல்லாமல் சுற்றுச்சூழலை மாற்றுவது, நம்ம உடலை மாற்றுவது, நம்ம மனதை மாற்றுவது, இவற்றின் மூலமாக ஒரு அற்புதமான செக்ஷுவல் வாழ்க்கை, பாலியல் வாழ்க்கை, ஒரு அற்புதமான நீண்ட வாழ்நாள், அதுவும் ஆரோக்கியமான பயனுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இதற்கு என்னெல்லாம் பண்ணணும்? இந்த பயோ ஹேக்கிங்கில் ஒரு பத்து பாயிண்ட் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்க்கும்போது பயோ ஹேக்கிங்கில் abstain from alcohol and smoking. Cigarette, மது வந்து ரொம்ப காமனாக இன்றைக்கி உலகம் முழுவதும், குறிப்பாக ஆண்கள் அதை அதிகமாக பயன்படுத்துறதை பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஆபத்தான பொருட்கள் அது. நீங்கள் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியமான செக்ஸ் வாழ்க்கையோடு இருக்கணும்னா இந்த ரெண்டையும் அறவே தவிர்க்கணும். No alcohol, no smoking. B M I, உடல் எடையை வந்து சரியாக வச்சுக்கோங்க. உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறது வாழ்நாளை வெகுவாக குறைக்கும், செக்ஸ் பிரச்சனையை உண்டு பண்ணும். எப்படி செக்ஸ் பிரச்சனையை உண்டு பண்ணும்? தோலுக்கடியில் இருக்க கொழுப்பில் வந்து ஆண் ஹார்மோன் உள்ளே போயிட்டு அது பெண் ஹார்மோனாக மாற்றப்பட்டு அரமட்டைசேஷன் அப்படின்னு அதுக்கு பேர். ரத்தத்துக்கு அது பெண் ஹார்மோனாக திரும்புகிறது. அது அப்போது உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடலில் ஆண் ஹார்மோனோட பெண் ஹார்மோன் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். அப்போ உடல் எடை சரியாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். C, control. Control, உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லாமல் வாழ்கிறது நல்லது, பிபி இல்லாமல் வாழ்கிறது நல்லது, கொலஸ்ட்ரால் இல்லாமல் வாழ்கிறது நல்லது. ஆனால் சரி, நமக்கு சர்க்கரை வந்துடுச்சு, இல்லை பிபி வந்துடுச்சு, அவை சரியாக கட்டுப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து சர்க்கரையை நான் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஆபத்து. அவங்க வாழ்நாள் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். சர்க்கரையும் பிபியும் சரியான உடல் அளவில் நீங்கள் வச்சுக்கணும். பாதிக்கப்படாத உடல் அளவு எல்லைக்குள்ளே வச்சுக்கணும். Control B P and sugar, cholesterol. Diet, சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கும் போது பச்சை காய்கறிகள், இன்னும் சில என்சைம்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. சில ஸ்பெசிஃபிக்கான உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போக முடியும். பல நேரங்களில் பாலியல் பிரச்சனைகளுக்கு நாங்கள் மருந்துகள் கொடுக்கும்போது இந்த மாதிரியான மாத்திரைகளையும் சேர்த்து கொடுக்குறோம். அவங்க நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கும் ஆரோக்கியமான உடலோடு இருக்கிறதுக்கும் எல்ஆர்ஜினின் நிறைய பொருட்கள் நம்ம சேர்த்து எடுத்துக்கிறது நம்ம ஆயுளையும் அதிகமாக்கும், உடல் நலனையும் பாதுகாக்கும். அந்த மருந்துகளை செலக்டிவாக எடுத்துக்கலாம். நம்ம டயட் நல்ல காய்கறிகள், பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. கொழுப்பு சத்து குறைவாக, சர்க்கரை சத்து மிக குறைவாக எடுத்துக்கிறது நல்லது. இ ஃபார் எக்ஸசைஸ். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கிறது நல்லது. அல்லது நீச்சல், கார்டியோ எக்ஸசைசஸ், ஜிம் போகிறது, ஏதாவது ஒரு வகையில் உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. உடற்பயிற்சி இல்லை அப்படின்னா உடல் வந்து வலுவிழந்து போகும் சீக்கிரமாக. உடற்பயிற்சி என்பது அவசியம். இதே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால், ஒரு முந்நூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனுஷன்ட்ட போய் எதிர்காலத்தில் ஜிம்முன்னு ஒன்று வரும், நீங்கள் அதில் வந்து ஓடுவீங்க, அதில் ஒரு ஓடுற மிஷின் இருக்கும், நின்றுக்கிட்டே ஓடுவீங்க அப்படின்னு சொன்னால் சிரிப்பாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் பார்க்கல. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து வாழ்க்கையின் ஒரு பகுதியாக உடற்பயிற்சி இருந்தது. இன்றைக்கி நம்ம உடற்பயிற்சி அந்த வாழ்க்கையில் உழைப்பு என்ற பகுதி வேறு மாதிரி மாறிடுச்சு. நம்ம உழைப்பு என்பது மன ரீதியான உழைப்பு. டேபிளில் உட்காந்து ஒயிட் காலர் ஜாப் தான் எல்லோரும் பண்ணுறோம். அப்போ தனியாக நம்ம ஜிம்முக்கு போக வேண்டியது இருக்குது, உடற்பயிற்சி செய்ய வேண்டியது இருக்குது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சராசரியாக ஒரு மனுஷன் வந்து பதினைந்து இருபது கிலோமீட்டர் ஓடணும், நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்றைக்கு நம்ம ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். ஸோ நடப்பது, ஓடுவது அப்படின்றதெல்லாம், அது உழைப்பது என்பதே மன உழைப்பு மட்டும் ஆயிடுச்சு. அப்போது உடற்பயிற்சி என்பது அத்தியாவசியமான ஒரு விஷயம். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடங்க, குறைந்தபட்சம் ஒரு ஆறாயிரம் அடிகளாவது நடக்கணும். அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஸ்விம்மிங், வேறு ஜிம், என்ன உங்களுக்கு எது உங்களால் சைக்கிளிங், எது உங்களுக்கு சரியாக இருக்கோ, வாழ்நாள் ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் செய்யலாம். எஃப் அப்படின்றது ஃப்ரீக்குவென்சி ஆஃப் செக்ஸ். செக்ஸ் வந்து ஒரு எக்ஸசைஸ், அது மட்டுமல்ல ஒரு இருபது நன்மைகள் இருக்குது. வாரத்துக்கு மூன்று முதல் நான்கு முறை செக்ஸ் வச்சுக்கிறது உடல் நலனுக்கு நல்லது. கேன்சர் வர்றதை குறைக்கிறது, ஹார்ட் அட்டாக் வர்றதை குறைக்குது, பல்வேறு நன்மைகள் இருக்குது. அதனால் செக்ஸ் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஜி வந்து க்ரீன் டீ. ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது க்ரீன் டீ குடிக்கிறது பல்வேறு ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. உடல் நலனை இம்ப்ரூவ் பண்ணுது. அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. வயதாவதை, உடல் தசைகள் சிதை சிதிலமடைகிறத அது தடுக்குது க்ரீன் டீ. ஹெச் வந்து ஹாப்பினஸ், மனதை சந்தோஷமாக வச்சுருங்க. அது நம்ம போன முறை பார்த்தோம், எப்படியெல்லாம் மனதை சந்தோஷமாக வச்சுக்கிறது, என்னென்ன ஸ்டெப்ஸ், என்னென்ன முறைகளை அதை பயன்படுத்தணும். அதை நம்ம மனதை பழைய கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய பயங்கள் ரெண்டிலிருந்து விடுபட்டு நிகழ்காலத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும். மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா பாலியல் ஆர்வம் குறைஞ்சிரும், ஆண்மை குறைவு வரும், பல்வேறு பிரச்சனைகளும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தூக்கமின்மை, ஒரு ஆறு மணி முதல் எட்டு மணி நேரம் நல்ல ஆழமான தூக்கம் வந்து உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மனதில் வந்து பழைய விஷயங்களெல்லாம், கவலைகள், பல குழப்பங்கள் எல்லாம் விட்டுட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு, உடலும் அதே மாதிரி ஒரு ஆழ்ந்த ஒரு ஓய்வுக்கு போகிறதுக்கு, மறுநாள் தேவையான சக்திகளை மீட்டெடுப்பதற்கும் ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு ஆறு மணி முதல் எட்டு மணி நேரம் நல்ல தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஜே ஃபார் ஜங்க் ஃபுட், தேவையற்ற உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங்கெல்லாம் டாக்ஸின்ஸ், ஆபத்தான விஷம் அது. ஆனால் உணவுகளில் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடணும். தேவையற்ற குப்பை உணவுகளை நிறைய எடுத்துக்கிறது வந்து அது நமக்கு நலன் பயப்பதற்கு பதிலாக உடல் நலிவுறுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஜங்க் ஃபுட்டை பொதுவாக நம்ம தவிர்க்க வேண்டும். நம்ம எடுக்கிற உணவு வந்து உணவு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம சாதாரணமாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லாம் ரெகுலராக பயன்படுத்துகிறோம். பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறது அதுதான் ஆரோக்கியம்னு நினச்சிக்கிட்டு விலைக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டிலில் நீங்கள் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பிளாஸ்டிக் துகள்களை நம்ம கன்சியூம் பண்ணுறோம் அப்படின்னு விஞ்ஞானிகள் ஆய்வுகளில் சொல்கிறாங்க. அப்போது பிளாஸ்டிக் முற்றிலுமாக தவிர்த்து விட்டு நீங்கள் மற்ற பொருட்களை, பிளாஸ்டிக் அல்லாத பொருட்களில் தான் உணவுக்கு வச்சுருக்கணும், தண்ணி நீர் அருந்தணும். அதே போல் பாட்டில் ட்ரிங்க்ஸில் வந்து எந்த விதமான சத்தும் இருக்காது. அது ஏதோ நல்லதுன்னு நினச்சி நம்ம அதை குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பாட்டில் ட்ரிங்க்ஸ் இன்னைக்கு கடைகளில் கிடைக்கிது ஏராளமாக. இவை எல்லாமே ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பவை. இது ஏதோ மகிழ்ச்சியான விஷயன்ற மாதிரி நம்ம சகஜமாக இளைஞர்கள் நிறைய எடுத்துக்கிறத பார்க்குறோம். இது ஆபத்தானவை. இந்த துரித உணவுகள், பாட்டில் ட்ரிங்க்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்க ரசாயனங்கள் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும். ரசாயனங்களை நம்ம ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம். கேன்சர் வர்றதுக்கு அது முக்கியமான காரணம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு சாதாரண மனிதன் ஒரு நாளைக்கு மூவாயிரம் கெமிக்கல்ஸை பயன்படுத்துகிறோம். காலையில் யூஸ் பண்ணுற ஷாம்புலேருந்து பேஸ்ட்லேருந்து உணவுகளில் எடுத்துக்கிறத பார்த்தோன்னா மூவாயிரம் கெமிக்கல்ஸ். இதனால தான் கேன்சர் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும். இந்த கெமிக்கல்ஸை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உணவுகளில் தவிர்க்கிறது மிக மிக அவசியம். ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான செக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதனால் பயோ ஹேக்கிங் என்ற முறையில் சுற்றுச்சூழல், உடல், மனம் இவற்றை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமான செக்ஸை நம்மளால் என்ஜாய் பண்ண முடியும். வணக்கம்.